நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். ராஜாவுக்கு சுவிசேஷம் அறிவித்தல். இதனை அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 1 முதல் 32 வரை உள்ள வாக்கியங்களிலே நாம் வாசிக்கின்றோம். சமுதாயத்தில் பெரிய மனிதர்களுக்கும் படித்த கல்விமான்களுக்கும் நாட்டை ஆள்கின்றவர்களுக்கும் நிர்வகிக்கின்றவர்களுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சொல்லுவது ஆண்டவர் விரும்பி இருக்கின்ற காரியம். எல்லா மனிதரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனது நிமித்தம், தேவ கிருபையை இழந்து போனது நிமித்தம், தேவனோடு உள்ள உறவை இழந்து நரகத்திற்கு ஆளாக்கப்பட்டது நிமித்தம், சமுதாயத்தில் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற மனிதனுக்கும் கடைநிலையிலிருந்து உயர்நிலையில் இருக்கிற மனிதனுக்கும் பரலோகத்தின் செய்தியாகிய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்பது கட்டளையாகும், தேவ விருப்பமாகும். ரோம் நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்பது பவுலின் நோக்கம். அங்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துவின் கட்டளையாகும். அக்காலத்தில் ரோமாபுரியே உலக அரசியலின் மையப்புள்ளியாக காணப்பட்டது. ஆகவே இந்த விருப்பம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடையதாய் இருந்தது என்று நாம் சொல்லுவதிலே ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இயேசுவை சிலுவையில் அறைந்து கொன்றவர்கள் ரோமர்களாகும். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் சிலுவையில் அறைந்து கொன்ற இயேசுவையே நாங்கள் பிரசங்கிக்கிறோம் என்று அறிவிக்க வேண்டும் என்று இயேசுவின் விருப்பத்தை ஒரு ரோம பிரஜையாகிய பவுலிடம் தேவன் ஒப்படைக்கின்றார். எவ்வளவு அழகாக தேவன் நேர்த்தியாக காரியங்கள் ஒவ்வொன்றையும் நடத்துகின்றார் என்பதை இந்த காரியத்தின் மூலம் அறிகின்றோம். இப்பொழுது பவுல் ராயனுக்கு அபயமிட்டதனால் உரோமுக்கு செல்லும்படியாக கட்டளை பெறுகின்றார். 25ஆம் அதிகாரம் 11 12 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, நான் அநியாயம் செய்து மரணத்துக்கு பாத்திரமானது ஏதாகலும் நடப்பித்தது உண்டானால் நான் சாகாதபடிக்கு மனு கேட்க மாட்டேன். இவர்கள் என் மேல் சாட்டுகிற குற்றங்கள் முற்றிலும் அபத்தமானால் அவர்களுக்கு தயவு பண்ணும் பொருட்டு ஒருவரும் என்னை அவர்களுக்கு ஒப்பு கொடுக்கலாகாது ராயனுக்கு அபயமிடுகிறேன் என்றார். அப்பொழுது பெஸ்து தன் ஆலோசனைக்காரருடனே ஆலோசித்து, நீ ராயருக்கு அபயமிட்டாயே, ராயரிடத்திற்கே போக கடவாய் என்று உத்தரவு சொன்னான். பெரிய ஏரோதுவின் பேரன் அகிரிப்பா ராஜாவின் முன்னிலையில் பவுல் நிறுத்தப்படுகின்றார். ராயனுக்கு அபயமிட்டதினாலே பவுல் ராயனிடம் அனுப்பப்படுவது வரையிலும் சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். அப்பொழுதுதான் பலஸ்தீனா தேசத்திலே இஸ்ராயேல் மக்களின் ஒரு பகுதியை ஆண்டு கொண்டு வந்த பெரிய ஏரோதுவின் பேரன் அகிரிப்பா ராஜா தன் மனைவியினுடன் பெர்னிக்கேயாளுடன் பெஸ்துவை காணும்படியாக வந்திருந்த வேளையில பவுலை குறித்த செய்தி கேள்விப்பட்டு பவுலை குறித்த விசாரணையை நாமும் கேட்கலாமே, பவுலனுடைய வாய்மொழி உத்தரவுகளை நாம் கேட்கலாமே என்று விரும்பி அகிரிப்பா ராஜாவுக்கு முன்னிலையில விசாரணைக்கு இன்னொரு தடவை நிறுத்தப்படுகின்றார். அப்பொழுது பவுல் தனது நியாயத்தை எடுத்துரைக்க அனுமதிக்கப்படுகின்றார். இதனை நாம் அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 1-32 வரை உள்ள வாக்கியங்களிலே நாம் காண்கின்றோம். ராஜாக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க கிடைத்த வாய்ப்பை பவுல் நன்றாக பயன்படுத்தி கொள்கின்றார். அது ஆவியானவருடைய செயலாகவும் இருந்ததினாலே அதை அவர் வைராக்கியத்துடனும் தெய்வ பயத்துடனும் நல் விவேகத்துடனும் பயன்படுத்துகின்றார். ராஜா முன்னிலையில் பவுல் பிரசங்கிக்கிற செய்தியை கவனிக்கும் போது பல உண்மைகளை நாம் விளங்கி கொள்ள முடிகின்றது. எனது நடக்கைகள் யாவும் எல்லாருக்கும் தெரியும் என்று பவுல் தெளிவாக சொல்லுகிறார். நான் என் சிறு வயது முதற்கொண்டு எருசலேமிலே என் ஜனத்தாருக்குள்ளே இருந்தபடியால் ஆதி முதல் நான் நடந்த நடக்கையை யூதரெல்லாரும் அறிந்திருக்கிறார்கள் என்று 4ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். நான் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படியாகவே குற்றவாளி ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்று 6ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கைக்காகவே நான் இப்பொழுது நியாய தீர்ப்பு அடைகிறவனாய் நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நான் நம்ப காரணம், யாரை நான் வெறுத்தேனோ அவரே என்னை சந்தித்தார் என்று 8ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரையிலும் அந்த சாட்சியை சொல்லுகிறார். தமஸ்குவுக்கு போகிற பாதையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பவுலுக்கு கொடுத்த தரிசனத்தை, பவுலை ஆண்டவர் சந்தித்து அவனை ரட்சிப்புக்குள் நடத்திய விதத்தை இந்த இடத்திலே அவர் சாட்சியாக அறிவிக்கின்றார். அவர் என்னை சந்தித்து எனக்கு ஒரு கட்டளை கொடுத்தார் என்று 16ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரையிலும் சொல்லுகின்றார். இப்பொழுது நீ எழுந்து கால் ஊன்றி நில், நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்க போகிறவைகளையும் குறித்து உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துகிறதற்காக உனக்கு தரிசனமானேன். உன் சுய ஜனத்தாரிடத்தினின்றும் அந்நிய ஜனத்தாரிடத்தினின்றும் உன்னை விடுதலையாக்கி அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்துக்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்துக்கு அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் சொன்னதாக இங்கே பவுல் இந்த ராஜாவின் முன்னாடி எடுத்துரைக்கின்றார். அந்த கட்டளையை நிறைவேற்றும்படியாகவே யூதருக்கும் புறஜாதியாருக்கும் மனம் திரும்புதலையும் ரட்சிப்பையும் குறித்து நான் பிரசங்கித்து வருகிறேன் என்று 19 20 ஆகிய வசனங்களிலே பவுல் சொல்லுகிறார். இதனால் நான் பல தடவை துன்புறுத்தப்பட்டேன் என்று பவுல் 21ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். ஆயினும் தேவ அனுக்கிரகத்தால் இன்னும் வாழ்கிறேன், பிழைத்திருக்கிறேன், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று 22ஆம் வசனத்திலும் 23ஆம் வசனத்திலும் பவுல் எடுத்து சொல்லுகிறார். அப்பொழுது பெஸ்து, அங்கே இருந்த பெஸ்து 24ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், பவுலே நீ பிதற்றுகிறாய், அதிக கல்வி உனக்கு பைத்தியம் உண்டாக்கும் என்று சொல்லுகிறார். உடனே அதற்கு பவுல் 25 26 வசனத்துல சொல்லுகிறார், மகா கணம் பொருந்திய பெஸ்துவே, நான் பைத்தியக்காரன் அல்ல, சத்தியமும் சொஸ்த புத்தியும் உள்ள வார்த்தைகளை பேசுகிறேன். இந்த சங்கதிகளை ராஜா அறிந்திருக்கிறார், ஆகையால் தைரியமாய் அவருக்கு முன்பாக பேசுகிறேன். இவைகளில் ஒன்றும் அவருக்கு மறைவானதல்லவென்று எண்ணுகிறேன். இது ஒரு மூலையிலே நடந்த காரியம் அல்ல. உடனே திருப்பி உடனே பவுல் அகிரிப்பா ராஜாவை பார்த்து கேட்கிறார், அகிரிப்பா ராஜாவே, தீர்க்கதரிசிகளை நீர் விசுவாசிக்கிறீரா? நீர் விசுவாசிக்கிறீர் என்று நான் அறிவேன் என்று சொல்லுகிறார். உடனே அகிரிப்பா ராஜா சொல்லுகிறார், எப்பா பவுலு, நான் கிறிஸ்தவன் ஆகிறதற்கு நீ என்ன எவ்வளவு அழகா கட்டாயப்படுத்துகிற பாத்தியா, என்ன சம்மதிக்க பண்ணுகிற பாத்தியா என்று சொல்லுகிறார். உடனே பவுல் சொல்லுகிறார், நீங்க மாத்திரம் இல்லையா, இன்று என் வசனத்தை கேட்கிற எல்லாரும் கொஞ்சம் குறைய மாத்திரமல்ல, இந்த கட்டுகள் நான் அடைந்து கொண்டிருக்கிறேனே, கட்டப்பட்டு நிற்கிறேனே, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்ன போலவே நீங்களும் கிறிஸ்தவனாக வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்பொழுது அகிரிப்பா இவன் மேல் ஒரு குற்றமும் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை, இவனை நாம் விட்டு விடலாம், இவனை விடுதலை பண்ணிடலாம், அவன் விரும்புகிற காரியத்தை அவன் செய்யட்டும் என்று நாம முடிவு பண்ணலாம். ஆனா இவன் ராயனுக்கு அபயமிட்டதுனால நாம அதை மறுக்க முடியாது. அவன் உரோமாபுரிக்கு சென்று அந்த பேரரசனை பார்த்து அவருக்கு முன்னாடி நின்று இவன் நியாயம் விசாரிக்கப்படும்படியாய் கேட்டுக்கொண்டதுனால அங்கே நாம் இவனை போகும்படியாக அனுப்ப வேண்டும், நாம் இவனை விடுதலை செய்வதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். தரிசனங்கள் காண்பதல்ல முக்கியம், அதன்படி நடப்பதுதான் முக்கியம். வசனங்களை கேட்பதும் விசுவாசிப்பதும் அல்ல முக்கியம், அதுவும் அவசியம்தான், ஆனாலும் அதன்படி நடப்பதுதான் முக்கியம். பவுல் ஆண்டவருடைய தரிசனங்களையும் சத்தத்தையும் வார்த்தைகளையும் கேட்டார், அதை விசுவாசித்தார். ஆனால் அதை அப்படியே தன் வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துகிறார். ஆகையினால்தான் பவுல் பல இடங்களில நீங்கள் எல்லாரும் என்னை போலாகணும், என்னை போல நல்லதொரு கிறிஸ்தவனாயிருக்கணும், என்னை போல நல்லதொரு ஊழியக்காரனாயிருக்கணும் என்று அவர் பல இடங்களிலே பல சபைகளுக்கு நிறுவனங்களிலே அவரை எழுதி அனுப்பி இருக்கிறார். ஆகையினால்தான் அவர் நல்மனசாட்சி உடையவராகவும் நல்லதொரு விசுவாசத்தினால் கட்டமைக்கப்பட்டவராகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சிறந்து விளங்குகிற மனிதனாகவும் பரிசுத்த ஆவியின் சத்தத்தையே கேட்கிற அளவுக்கு வளர்ந்த ஒரு தெய்வ மனுஷனாகவும் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனாகவும் இருந்து கர்த்தருடைய பணிகளை செய்தார். இந்த பவுலை போல நாமும் இருக்க ஆசைப்படுவோமா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை சோத்திரிக்கிறோம். ராஜாக்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவதற்கு கிடைத்த ஒரு சின்னோண்டு வாய்ப்பை எவ்வளவு அழகா பயன்படுத்தி அவங்களும் கிறிஸ்தவன் ஆக வேண்டும் என்று பவுல் விரும்பி செய்த காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது நாங்களும் ஆண்டவரை நல்லதொரு கிறிஸ்தவர்களாக, உண்மையான கிறிஸ்தவர்களாய் இந்த பூமியிலே வாழ்ந்து அநேகரை ஆண்டவரை நல்ல கிறிஸ்தவர்களாய் மாற்றுவதற்கு எங்களுக்கு கர்த்தர் நல் வரங்களை, எங்களுக்கு வரங்களை, எங்கள் இருதயத்துக்குள்ளே நல்ல விசேஷங்களை பொங்கி வர பண்ணும்படியாய் நாங்கள் வேண்டுகிறோம். நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. இந்த காலை வேளையிலும் உம்முடைய மாறாத தெய்வீக பிரசன்னம் எங்களோட இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.